லவ்தேத்தூர் இயேசுஸ் கிறிஸ்துஸ், இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ்.
தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம்.
இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக. அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்கும் நிகழ்ச்சிகள் தடம் தந்த தகைமை, விவிலிய தேடல் மற்றும் செய்திகள். தடம் தந்த தகைமை, போவாசின் நேர்மையான உள்ளம். அந்நாட்களில் போவாசு ரூத்தை நோக்கி, என் மகளே, ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்குவாராக. நீ இதுவரை காட்டிய குடும்பப்பற்றை விட இப்போது காட்டும் குடும்பப்பற்றே மேலானது என்பேன். ஏனெனில் பணமுள்ள ஒரு இளைஞனை நீ நாடவில்லை, ஏழையாயினும் இளைஞனே வரவேண்டுமென்று நீ கேட்கவில்லை. என் மகளே, கவலைப்படாதே. என் உறவின் முறையினர் அனைவருக்கும் நீ எவ்வளவு நல்லவள் என்பது தெரியும். நீ கேட்பது அனைத்தையும் நான் செய்து முடிப்பேன். நான் உன்னை காப்பாற்றும் கடமையுள்ள உன்னுடைய முறை உறவினன் என்பது உண்மைதான். எனினும் என்னை விட இன்னும் நெருங்கிய முறை உறவினர் ஒருவர் உனக்கு இருக்கிறார். இந்த இரவு கழியும் வரை நீ இங்கேயே இரு. காலையில் அவர் உன்னுடைய முறை உறவினராக தம் கடமையை ஏற்றுக்கொள்ள முன்வருவாரானால் நல்லது. அவர் ஏற்றுக்கொள்ளாவிடில் நானே அக்கடமையை ஏற்றுக்கொள்வேன். வாழும் ஆண்டவர் மேல் இதை ஆணையிட்டு கூறுகின்றேன். பொழுது புலரும் வரை இங்கேயே படுத்திரு என்றார். அவ்வாறே ரூத்து பொழுது புலரும் வரை அவர் அருகே படுத்திருந்தார். ஒரு பெண் களத்திற்கு வந்திருந்தது யாருக்கும் தெரியக்கூடாது என்று போவாசு ஏற்கனவே அவரிடம் சொல்லியிருந்தார். அதற்கிணங்க ஆளடையாளம் கண்டுகொள்ள இயலாத வைகறை பொழுதிலேயே ரூத்து எழுந்துவிட்டார். போவாசு அவரிடம், உன் போர்வையை விரித்து பிடி என்றார். அவரும் அவ்வாறே செய்தார். அவர் ஆறு மரக்கால் எடை உள்ள வார்கோதுமையை அதில் கொட்டி அதை அவர் எடுத்து போகுமாறு கொடுத்தார். ரூத்து மாமியாரிடம் வந்ததும் நகோமி, மகளே, என்ன நடந்தது என்று கேட்டார். போவாசு தமக்கு செய்ததையெல்லாம் ரூத்து கூறினார். மேலும் அவர், நான் உம்மிடம் வெறுங்கையோடு வரக்கூடாது என்று அவர் ஆறு மரக்கால் வார்கோதுமையையும் கொடுத்தார் என்றார். நகோமி அவரிடம், மகளே, இது எப்படி முடியும் என்பதை அறியும் வரை காத்திரு. அவர் காலந்தாழ்த்த மாட்டார். இன்றே இதற்கு நல்லதொரு முடிவு காண்பார் என்றார்.
விவிலிய தேடல் திருப்பாடல் அறுபத்தி ஏழு பகுதி ஒன்று. மண்ணுலகும் மானிடரும் உறவால் ஒன்றே.
என் தெய்வம் வாழும் பூமி இது, எத்துணை அழகு இது. என் தெய்வம் வாழும் பூமி இது, எத்துணை அழகு இது. உலகே கண்கள் திறவாயோ, உவகை இன்று காணாயோ.
அன்பர்களே, கடந்த வார நமது விவிலிய தேடலில் வல்லமை ஆண்டவரின் இடைக்கச்சை என்ற தலைப்பில் அறுபத்தி நான்காவது திருப்பாடலில் பதிமூன்று முதல் இருபது வரை உள்ள இறைவார்த்தைகள் குறித்து தியானித்து இத்திருப்பாடலை நிறைவு செய்தோம். இவ்வாரம் அறுபத்தி ஏழாவது திருப்பாடல் குறித்த நமது தியான சிந்தனைகளை தொடங்குவோம். நன்றி புகழ்பா என்று தலைப்பிடப்பட்டுள்ள இத்திருப்பாடல் மொத்தம் ஏழு இறைவார்த்தைகளை மட்டுமே கொண்டுள்ள சிறியதொரு திருப்பாடல்தான். இது பாடல்கள் என்று பெயரிடப்பட்ட நால்வரடங்கிய பாடகர் குழு பாடும் திருப்பாடல்களில் ஒன்று. இது இசை இயக்குநருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளதுடன் பாராட்டு மற்றும் நன்றியை வெளிப்படுத்துகிறது. அறுபத்தி ஐந்து முதல் அறுபத்தி எட்டு வரை உள்ள திருப்பாடல்கள் எபிரேய திருவிவிலியத்தின் முதல் வசனத்தில் வரும் அரட்ஸ் என்ற எபிரேய வார்த்தையை பயன்படுத்தி அடிக்கடி இந்த மண்ணுலகை குறிப்பிடுகின்றன. கடவுள் இந்த மண்ணுலகு முழுவதையும் அதன் நீல நிற ஆறுகள் மற்றும் கடல்கள், பொன்விளையும் தானிய வயல்வெளிகள், பசுமையான மேய்ச்சல் நிலங்கள் மற்றும் காடுகளுடன் ஆசீர்வதித்துள்ளார் என்பதை அறுபத்தி ஐந்தாவது திருப்பாடல் எடுத்துரைக்கின்றது. அவ்வாறே திருப்பாடல் அறுபத்தி ஆறு மண்ணுலகிலுள்ள அனைத்து மக்களும் அவர்கள் மத்தியில் கடவுளின் வல்லமையான செயல்களை பாராட்ட அழைக்கின்றது. திருப்பாடல் அறுபத்தி ஏழு மண்ணுலகு முழுவதும் வாழ்பவர்கள் தொடர்ந்து ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று இறைவேண்டல் செய்கின்றது. திருப்பாடல் அறுபத்தி எட்டு கடவுளால் உந்தப்பட்ட நிலநடுக்கத்தை பற்றி பேசுகிறது. அன்பர்களே, இன்று நாம் தியானிக்கும் திருப்பாடல் இரண்டு முக்கிய தலைப்புகளை உள்ளடக்கியுள்ளது. முதலாவது ஆசி வழங்குதல், புனிதப்படுத்துதல் மற்றும் மீட்பு குறித்து பேசுகிறது. இரண்டாவதாக ஆசி வழங்கல் மற்றும் பணி குறித்து பேசுகிறது. இப்போது இத்திருப்பாடலின் ஏழு இறைவார்த்தைகளையும் குறித்து தியானித்து இதனை நிறைவுக்கு கொணர்வோம். முதலில் இறை அமைதியில் அந்த வார்த்தைகளை பக்தியுடன் வாசிக்க கேட்போம். கடவுளே, எம்மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. உம் திருமுக ஒளியை எம்மீது வீசுவீராக. அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும். பிற இனத்தார் அனைவரும் நீர் அருளும் மீட்பை உணர்ந்து கொள்வர். கடவுளே, மக்களினத்தார் உம்மை புகழ்வார்களாக. மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக. வேற்று நாட்டினர் அக்களித்து மகிழ்ச்சியுடன் பாடிடுவாராக. ஏனெனில் நீர் மக்களினங்களை நேர்மையுடன் ஆளுகின்றீர், உலகின் நாடுகளை வழிநடத்துகின்றீர்.
கடவுளே, மக்களினத்தார் உம்மை புகழ்வார்களாக, மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக. நானிலம் தன் பலனை ஈந்தது. கடவுள் நம் கடவுள் நமக்கு ஆசி வழங்கினார். கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக. உலகின் கடையெல்லை வரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவாராக. முதலில் கடவுளே, எம்மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. உம் திருமுக ஒளியை எம்மீது வீசுவீராக. அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும். பிற இனத்தார் அனைவரும் நீர் அருளும் மீட்பை உணர்ந்து கொள்வர் என்கின்றார் தாவீது அரசர். கடவுளின் ஆசி இல்லாமல் மனிதரும் சரி இம்மண்ணுலகும் சரி வளமை காண முடியாது என்பது திண்ணம். நமது வாழ்வில் நாம் செய்யும் அனைத்து காரியங்களுக்கும் கடவுள் வழங்கும் ஆசி முக்கியம். இது எல்லா மதங்களுக்கும் பொருந்தும். அதனால்தான் எந்த ஒரு நற்காரியத்தை தொடங்கும் போதும் நாம் அருள்பணியாளர்களை அழைத்து வந்து இறைவேண்டல் செய்து கடவுளின் ஆசீரை இறைஞ்சி மன்றாடுகின்றோம். ஒவ்வொரு மதத்தினரும் இவ்வாறே செய்கின்றனர். அதிலும் குறிப்பாக கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒவ்வொரு புத்தாண்டு கொண்டாட்ட திருப்பலியின் போதும் எண்ணிக்கை நூலிலிருந்து ஆண்டவர் மோசேயிடம் ஆரோனும் அவன் புதல்வர்களும் இஸ்ரேல் மக்களுக்கு ஆசி கூற வேண்டிய முறை குறித்து குறிப்பிடுவதை வாசித்து இறையாசிர் வேண்டுகின்றோம். அப்பகுதியை இப்போது வாசிப்போம். ஆண்டவர் மோசேயிடம் கூறியது, நீ ஆரோனிடமும் அவன் புதல்வரிடமும் சொல், நீங்கள் இஸ்ரேல் மக்களுக்கு ஆசி கூற வேண்டிய முறை. ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உம்மேல் ஒளிரச் செய்து உன்மீது அருள் பொழிவாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. அடுத்து கடவுளின் ஆசியை வேண்டி இறைவேண்டல் செய்த பிறகு திருப்பலியின் முடிவில் அருள்பணியாளர்களிடம் ஆசி வேண்டுகிறோம். அதனைத் தொடர்ந்து ஒருவருக்கொருவர் ஆசி வழங்கி நமது மகிழ்வை பகிர்ந்து கொள்கின்றோம். இது புத்தாண்டு மற்றும் கிறிஸ்து பிறப்பு போன்ற சிறப்பு வழிபாடுகளின் போது மட்டுமல்ல, பங்கு திருவிழாக்கள், பிறந்த நாள் விழாக்கள், திருமண விழாக்கள், ஆண்டு விழாக்கள், பொன் விழாக்கள், நூற்றாண்டு விழாக்கள் போன்ற சிறப்பு நிகழ்வுகளின் போதும் ஆசி பெறும் இந்த நிகழ்வு இடம்பெறுவதை பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, இங்கே முக்கியமானதொன்றையும் நாம் கவனிக்க தவறக்கூடாது. அதாவது கடவுள் வழங்கும் ஆசியால் கடவுளின் மக்கள் மட்டுமல்ல, பிற இன மக்களும் அவர் அருளும் மீட்பை உணர்ந்து கொள்வதாக கூறுகின்றார் தாவீது. எனது ஊரில் இன்றும் ஒரு வழக்கம் உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி விண்ணேற்பு அன்னை பெருவிழாவை கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் கொண்டாடும் போது முதல் நாள், அதாவது பதினான்காம் தேதி இரவு முழுவதும் மூன்று தேர்கள் எங்கள் ஊரை வலம் வரும். அப்போது அனைத்து மத மக்களும் வாழும் தெருக்களுக்கும் இந்த மூன்று தேர்களும் கொண்டு செல்லப்படும். அப்போது அவர்கள் அனைவரும் அன்னை மரியாவிடம் மனமுருகி மன்றாடுவர்.
அப்படியென்றால் கடவுளை பொறுத்த மட்டில் எவ்வித வேறுபாடுமின்றி எல்லாருக்கும் அவர் ஆசி வழங்குகிறார் என்பது தெல்ல தெளிவாகின்றது. ஆனால் அற்ப மனிதர்களாகிய நாம் தான் கடவுளின் பெயரால் வேறுபாடுகளை உருவாக்கி வன்முறைகளை விதைத்து வருகின்றோம். அன்னை மரியா கோவில்களாகட்டும் அல்லது அந்தோணியார் கோவில்களாகட்டும் மத வேறுபாடுகள் பாராமல் அனைவரும் சென்று இறையாசீர் பெறுகின்றனர் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. மிகவும் சிறப்பாக நாம் கொண்டாடும் மூன்று அரசர்கள் பெருவிழாவிலும், இயேசுவை எருசலேம் கோவிலில் காணிக்கையாக அர்ப்பணித்த பெருவிழாவிலும் இயேசு ஆண்டவர் தன்னை எல்லா மக்களுக்கும் வெளிப்படுத்தியதாகவும் அனைத்து மக்களின் மீட்புக்காகவும் தன்னை முழுமையாக அர்ப்பணித்ததாகவும் பார்க்கின்றோம். அதனால்தான் மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக, வேற்று நாட்டினர் அக்களித்து மகிழ்ச்சியுடன் பாடிடுவாராக என்றும் உரைக்கின்றார் தாவீது அரசர். இறுதியாக, நானிலம் தன் பலனை ஈந்தது, கடவுள் நம் கடவுள் நமக்கு ஆசி வழங்கினார், கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக, உலகின் கடையெல்லை வரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவாராக என்று கூறி இந்த திருப்பாடலை நிறைவு செய்கின்றார் தாவீது. ஆக எல்லா மக்களும் கடவுள் தரும் ஆசியையும் மீட்பையும் பெற்றுக்கொண்டு ஒன்றிணைந்து ஒரே மனத்தவராக பயணிக்கும் போது இந்த நானிலம் நற்பலனை தரும் என்கின்றார். இங்கே நானிலம் என்பது எதை குறிக்கின்றது? நிலத்தை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என்னும் நான்கு வகை திணைகளாக பிரித்தனர் நம் முன்னவர்கள். முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரிந்து பாலை என்பதோர் படிமம் கொள்ளும்போது அது ஐந்தாக எண்ணப்பட்டது. இவையே தமிழர் நிலத்திணைகள். மலையும் மலை சார்ந்த இடம் குறிஞ்சி எனவும், காடும் காடும் சார்ந்த நிலம் முல்லை எனவும், வயலும் வயல் சார்ந்த நிலம் மருதம் எனவும், கடலும் கடல் சார்ந்த இடம் நெய்தல் எனவும் அழைக்கப்பட்டன. இவை இரண்டுக்கும் இடையில் அமைந்த மணலும் மணல் சார்ந்த இடமும் பாலை எனப்பட்டது. தமிழர் பண்பாட்டு வழியில் நாம் இதனை குறித்து சிந்திக்கும் போது மனிதர் வாழ்வு இயற்கையுடன் எவ்வளவு ஒன்றித்துள்ளது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆக மானிடர் போர்கள், மோதல்கள், கலவரங்கள், பிரிவினைகள் மற்றும் பிணக்குகளின்றி மனம் ஒன்றித்து வாழும்போது இந்த நானிலம் அதற்குரிய பலனை தரும் என்றும் நாம் இங்கே தாவீதின் வழியில் பொருள் கொள்ளலாம். காரணம், மனிதர் ஏற்படுத்தும் போர்கள் இந்த நானிலத்தையும் குத்தி கிழித்து காயப்படுத்துகிறது. இதனால் அது மானிடருக்கு பயன் தர மறுக்கின்றது. எடுத்துக்காட்டாக, இலங்கையில் தமிழர்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட போரினாலும், தற்போது ரஷ்யா உக்ரைன் மீதும் இஸ்ரேல் பாலஸ்தீனத்தின் மீதும் கட்டவிழ்த்து விட்டுள்ள போரினாலும் இந்த பூமி தாய், அதாவது இந்த நானிலம் எப்படி கொடூரமாக பாழ்படுத்தப்பட்டுள்ளது என்பதை நாம் அறிவோம். உடைந்த மனிதத்தை கட்டி எழுப்புவதைக் காட்டிலும் குண்டுகளால் கூறு போடப்பட்ட இந்த அழகுமிகு நானிலத்தை மீண்டும் கட்டி எழுப்புவதில்தான் நமக்கு மிக பெரும் சவால்கள் காத்திருக்கின்றன.
ஆகவே மானிடரும் இந்த நானிலமும் ஒன்றுக்கொன்று புனித உறவில் ஒன்றிக்கப்பட்டுள்ளதை உள்ளத்தால் உணர்ந்து வாழ்ந்திடுவோம். இவ்வருளுக்காக இந்நாளில் இறைவனிடம் மன்றாடுவோம்.
பரந்து விரிந்த உலகம் படைத்தவன் அன்பு இதயம், உயர்ந்து விரிந்த வானம் படர்ந்த அவர் மனம் கூறும். எங்கெங்கும் வீசிடும் தென்றல் காற்றும் பொங்கிடும் நீரின் ஊற்றும் மின்னிடும் மீன்களும் ஒளி தரும் கதிரும் மின்னலும் தன் ஒளி நிலவும். என்னென்ன அழகு எங்கெங்கும் மெருகு, என்னென்ன அழகு எங்கெங்கும் மெருகு, இயற்கையை அணுகு இன்பம் அள்ளிப் பருகு. என் தெய்வம் வாழும் பூமி இது எத்துணை அழகு.
மண்ணுலகும் மானிடரும் உறவால் ஒன்றே என்ற தலைப்பில் இன்றைய விவிலிய தேடல் நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி.
செய்திகள். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் மார்ச் மூன்றாம் தேதி திங்களன்று இருமுறை சுவாச கோளாறு பிரச்சனையை சந்தித்ததாகவும் மூச்சுக்குழாய் மற்றும் நுரையீரலில் ஏற்பட்ட சளி குவிப்பால் இது நேர்ந்ததாகவும் திருப்பீடத்தின் மருத்துவ அறிக்கை தெரிவிக்கின்றது. ஒவ்வொரு நாளும் காலையும் மாலையும் திருத்தந்தையின் உடல்நிலை குறித்து மருத்துவ வல்லுநர்களின் ஆலோசனைகளுக்கு பின் திருப்பீடத்துறை பிப்ரவரி பதினான்காம் தேதியிலிருந்து அறிக்கைகளை வெளியிட்டு வருகின்றது. திங்களன்று வெளியிட்ட அறிக்கையில் அதே நாளில் அவர் மூச்சுக் குழாயிலும் நுரையீரலிலும் சளி குவிப்பு காரணமாக மூச்சு விடுவதில் சிரமங்களை எதிர்நோக்கியதாகவும் கருவிகள் வழியாக செயற்கை முறையில் சளி உறிஞ்சப்பட்டு அகற்றப்பட்டதாகவும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருமுறை மூச்சுக்குழாய் பரிசோதனைகள் நடத்தப்பட்டு சளி அடைப்பு அகற்றப்பட்டதாகவும் சளி அடைப்பின் காரணமாக மூச்சு விடுவதில் அவர் சிரமத்தை எதிர்நோக்கியதால் செயற்கையாக ஆக்சிஜன் வழங்கும் சிகிச்சை முறை திங்களன்று இடம்பெற்றதாகவும் திருப்பீடத்தின் அறிக்கை தெரிவிக்கின்றது. மார்ச் நான்கு செவ்வாய்க்கிழமை காலை திருப்பீடம் வெளியிட்ட அறிக்கையில் திங்கள் இரவு முழுவதும் திருத்தந்தை நன்றாக நித்திரை கொண்டதாகவும் தற்போது அவர் ஓய்வெடுத்து வருவதாகவும் தெரிவிக்கின்றது. திரு அவையின் அன்னையாம் மரியாவுடன் இணைந்து திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் உடல் நலனுக்காக வேண்டுவதில் உறுதியாக இருப்போம் என அனைத்து விசுவாசிகளுக்கும் அழைப்பு விடுத்தார் கர்தினால் ராபர்ட் பிரைவோஸ்ட். திருத்தந்தையின் உடல் நலனுக்காக ரோம் நகர் புனித பேதுரு பேராலய வளாகத்தில் ஒவ்வொரு முன்னிரவும் என கடந்த எட்டு நாட்களாக இடம்பெற்று வரும் ஜெபமாலை ஜெபித்தலை மார்ச் மூன்று திங்கள் முன்னிரவில் வழிநடத்திய ஆயர்களுக்கான திருப்பீடத்துறையின் தலைவர் கர்தினால் பிரைவோஸ்ட் அவர்கள் அனைவருக்கும் ஆறுதலையும் நம்பிக்கையையும் தரும் அன்னை மரியா நமக்கும் நம்பிக்கை மற்றும் ஆறுதலின் அடையாளமாக இருப்பார் என்ற நம்பிக்கையை வெளியிட்டார். புனித பேதுரு பெருங்கோவிலை நோக்கிச் செல்லும் படிகளை நோக்கியவாறு அப்பெருங்கோவில் முன்பகுதியில் வைக்கப்பட்ட திரு அவையின் அன்னை திருவுருவத்தின் முன் ஒவ்வொரு நாளும் இரவு உள்ளூர் நேரம் ஒன்பது மணிக்கு திருத்தந்தையின் உடல் நலத்திற்காக ஜெபமாலை ஜெபிக்கப்படுகின்றது. ஆறு வாரங்களுக்கு முன்னர் வெஸ்ட் பேங்க் பகுதியில் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்ததிலிருந்து அப்பகுதி கிறிஸ்தவர்களின் துன்பங்கள் அதிகரித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வெஸ்ட் பேங்க், காசா மற்றும் எருசலேமின் இளையோர் மேய்ப்பு பணி பொறுப்பாளரான அருள்பணி லூயிஸ் சால்மன் உரைக்கையில், நூற்றுக்கணக்கான சோதனை சாவடிகள் உருவாக்கப்பட்டும் பயண கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டும் வெஸ்ட் பேங்க் மக்களின் வாழ்வு மிக சிரமம் நிரம்பியதாக மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். வெஸ்ட் பேங்க் பகுதியில் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்ததிலிருந்து பல சாலைகள் மூடப்பட்டுள்ளதாகவும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் அதிகரித்துள்ளதால் மக்கள் ஓர் இடம் விட்டு வேறோர் இடம் செல்வது சிரமமாக இருப்பதாகவும் தெரிவித்தார் அருள்பணி சால்மன். எருசலேம் லத்தீன் வழிபாட்டு முறை முதுபெரும் தந்தை அலுவலகத்தின் உயர் அதிகாரி சாமி எல் யூசப் அவர்கள் தெரிவிக்கையில், ஜெனின் நகரிலுள்ள அகதிகள் முகாம்களிலிருந்து ஏறக்குறைய பதினாறாயிரம் பேர் வெளியேற்றப்பட்டுள்ளதாகவும் உதவி கட்டமைப்பு முறைகள் தரை மட்டமாக்கப்பட்டுள்ளதால் அம்மக்கள் எவ்விடம் செல்வது என தெரியாமல் கைவிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி உக்ரைன் நாட்டை ரஷ்யா ஆக்கிரமிக்க துவங்கியதிலிருந்து அண்மை நாடுகளுக்கு தப்பிச் சென்ற உக்ரைன் மக்களுக்கு பல்வேறு உதவிகளை ஆற்றி வருகின்றது இயேசு சபையினர் உதவி நிறுவனம். ரொமேனியா, போலந்து, ஸ்லோவாக்கியா மற்றும் மொல்தோவாவில் அடைக்கலம் தேடியுள்ள பல லட்சக்கணக்கான உக்ரைன் அகதிகளுக்கு உதவிகளை வழங்கி வரும் இயேசபை உதவி அமைப்புகளின் கூட்டமைப்பான சேவியர் நெட்வொர்க் ஜேஆர்எஸ் எனப்படும் அகதிகளுக்கான இயேசபை பணி மையத்துடன் இணைந்து சேவையாற்றி வருகின்றது. ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையேயான மோதலுக்கு பின் இதுவரை இயேசபை உதவி அமைப்பு ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் உக்ரைன் அகதிகளுக்கு உதவிகளை வழங்கியுள்ளதுடன் ஆறு லட்சத்தி பனிரெண்டாயிரம் தனிப்பட்ட உதவிகளையும் ஆற்றியுள்ளது. உஸ்பெகிஸ்தான் நாட்டில் மனச்சான்றின் சுதந்திரம் மதிக்கப்படுவதை உறுதி செய்யவும் குடிமக்களின் மத நம்பிக்கைகளை மதிக்கவும் புதிய சட்டத்தை நிறைவேற்றியுள்ள அந்நாட்டு அரசுத் தலைவர் தீவிரவாதத்தையும் பயங்கரவாதத்தையும் கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகளையும் அதில் இணைத்துள்ளார். எந்த ஒரு தனிப்பட்ட மதத்தையும் சாராமல் அனைத்து மதங்களையும் மதிக்கும் உஸ்பெகிஸ்தான் நாட்டின் அரசுத் தலைவர் ஷாவ்காட் மிர்ஷியோயேவ் அவர்கள் கையெழுத்திட்டுள்ள புதிய சட்டம் மதங்களிடையே உரையாடலை வளர்க்கவும் உதவும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. நன்றி, வணக்கம்.